அடுத்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்றுவதற்கு அண்ணன் O.R.குமரேசன் அண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இன்று நமது கம்பமா நகரிலே கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி மற்றும் விவோ ட்ரைனிங் அகாடமி நடத்தும் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு விழிப்புணர்வு பேரணி மற்றும் பிரச்சாரம் இப்பொழுது துவங்க இருக்கிறது. இந்த நல்லதொரு விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற கம்பம் பாவேர்பள்ளி ஜமாத் கமிட்டி தலைவர், எனக்கு முன் எனக்கு முன்னே இங்கே ஒரு போதை ஒழிப்புக்கான சிறப்பான உரையாற்றி சென்றிருக்கின்ற ஹாசி ஏ ஜெயினுலாபுதீன் அவர்களே, இந்த சிறப்பான பேரணியை துவக்கி வைக்க இருக்கின்ற கம்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் திரு என் ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் திரு முருகன் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் டெல்லிகால் ஷாகுல் அமீத் அவர்களே, இன்னும் நிறையா பேர் கலந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த போதை ஒழிப்பு பேரணியை வரவேற்கின்ற முகமாக வானமே சற்று மழைப்பொழிவை நிறுத்தியிருக்கிறது. ஆகவே நாம் சீக்கிரம் உரையாற்றி பேரணியை தொடங்கினால் நமது இந்த பிள்ளைகளெல்லாம் அந்த பேரணியை செல்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதால் உங்களை எல்லாம் பெயரை சொல்ல இயலவில்லை, ஆனால் என்னுடைய மனதிலே வைத்திருக்கிறேன். இன்று நடைபெறுகின்ற இந்த போதை ஒழிப்பு பேரணி நாட்டிலே முக்கியமான ஒரு ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் போதை என்பது இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே, அதையும் கல்வி கற்கின்ற மாணவர்கள் மத்தியிலும் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் அதிகமாக இந்த போதை பழக்கம் இருக்கிறது. இதனால் பல சீர்கேடுகள் நடைபெறுகின்றன. அதை எத்தனையோ நாம் செய்திகள் செய்தித்தாள்களிலும் செய்தி வாயிலாகவும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு தீய செயல் எல்லோருடைய மனதிலிருந்தும் அகல வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நல்ல நாளிலே இங்கே கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியும் மற்றும் விஓ ட்ரைனிங் அகாடமியும் சேர்ந்து அதிலே பயில்கின்ற மாணவர்கள் எல்லாம் அந்த கல்லூரியுடைய பேராசிரியர்கள் மற்றும் அதனுடைய நிறுவனர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பேரணியை சிறப்பான முறையிலே நடத்த இருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே நமது இங்கு வந்திருக்கிற அனைவரும் சார்பாக மட்டுமல்ல, கம்பம் நகரினுடைய அனைத்து மக்களின் சார்பாக உங்களுக்கு இந்த பேரணியை நடத்துகின்ற உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.